Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 20ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி நாள். சதாசிவ அஷ்டமின்னு சொல்கிற இந்த மாத தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடுவதன் மூலம் தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மனக்குழப்பங்கள், அதே மாதிரி தேவையில்லாத மன உளைச்சல்கள் இதெல்லாம் விலகக்கூடிய நாள். பைரவரை வழிபடுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் 6ஆம் நாள். இன்று அதிகாலை 2:07 வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் முழு நாளும் அஷ்டமி திதி உள்ளது. இன்று மாலை 3:48 வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னர் சதய நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை 3:48 வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகமும் உள்ளது. இன்று புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான தினராசி பொது பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சில காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சில நல்ல நியூஸ் எல்லாம் வந்து சேரும். பிஆர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது லாங் டேர்ம் வீசாக்கு அப்ளை பண்ணியவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு அலுவலகத்தில் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். நீங்கள் விரும்பின காலேஜோ யூனிவர்சிட்டியோ இல்லை எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். கடந்த 2-3 நாளாக இருந்த இழுபறியான இந்த சில விஷயங்கள்லாம் இப்போ நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்தி உண்டு.
மாலை நேரத்தின் பின்னர் புது முயற்சிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், பேச்சுவார்த்தையெல்லாம் சக்ஸஸாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிலருக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். தந்தையின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி லாஜிஸ்டிக்ஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு டீச்சராக, லெக்சராக, ப்ரொஃபஸராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகம் ராசி என்பர்களை கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். டிரைவிங் செய்பவர்கள் அல்லது டிரைவராக இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக டிரைவ் பண்ணுவது நல்லது. டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை, டைவர்ஷன் கூடாது. கலைஞர்களுக்கு கிடைத்த சில வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சில வாய்ப்புகள் கை நழுவி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். பொறுமையாக நிதானமாக இருங்க. மாணவர்களுக்கு அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பாடங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்பு சிலருக்கு கிடைக்காது. வேறு வழி இல்லாமல் சூஸ் பண்ணுற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்மம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். குறிப்பாக telecom sector, BPO, call centre, அதே மாதிரி ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், மனை, பூமி, காணி வாங்கணும் முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். டிரான்சாக்ஷன் விஷயங்களில் கவனம் தேவை. Credit card, debit card, UPI transaction விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. தம்பதிகள் தேவையில்லாத விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நன்மைக்கே எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்டஃபனாக இருக்காதீங்க. நண்பர்களால் சில தேவையில்லாத விரய செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. துலாம் ராசி அன்பர்களே, நிறைவான நாள். நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக மாணவர்களுக்கு அற்புதமான நாள். CA, ICWA, CFA, ACCA, company secretaryship இந்த மாதிரி கோர்ஸ் படிக்கின்ற அல்லது படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள்லாம் வரும். சிலருக்கு புது பொறுப்புகள் வரும். கட்சியிலேயோ இல்லை அரசுலேயோ அரசாங்கத்திலேயோ புது பொறுப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல், லாயராக இருப்பவர்கள், நீதிபதிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களில் யாருக்கும் அட்வைஸ் பண்ண போகாதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. மீடியாவில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவு காத்திருக்கு. கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு தோழிகளால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, நிறைவான நாள். நிறைவான நாள்னா உங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷனை சில விஷயங்களில் கொடுக்கும். அரசு, அரசாங்கம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட், ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வரவேண்டிய சில பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் சில பேருக்கு வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அல்லது டிரான்ஸ்ஃபர், எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர்லாம் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவை. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகரம் ராசி அன்பர்களே, மன நிறைவை தரக்கூடிய நாள். குறிப்பாக வீட்டில் இருந்த சில பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். பெண்களுக்கு அனுகூலமான நாள். ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், ஜுவல்லரிஸோ இல்லை அக்சசரிஸோ இல்லை எலக்ட்ரானிக் கேஜெட்ஸோ இதெல்லாம் வாங்குறதுக்கான அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு அது தரும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
கும்பராசி அன்பர்களே, சிறப்பான நாள். குரு பகவான் கோச்சார் ரீதியாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். அதனால் தொழில் உத்தியோகத்தில் சில ரிஸ்கெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குன்னா நீங்கள் அந்த ரிஸ்க்கை கூடுதலாகவே எடுக்கலாம். பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை பொது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கோ அது அனுகூலமாக உங்களுக்கு இருக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக அப்ளை பண்ணணும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். புது ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மறுமணம், செகண்ட் மேரேஜ் அல்ல தேர்ட் மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், குழந்தை பாக்கியத்துக்காக எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சமூகத்திலே நல்ல பேருள்ள விஐபிகளின் நட்புகளால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆதாயம் உண்டு. சிலருக்கு திடீர் பண வரவு உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஆன்மீகவாதிகளுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.